Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு பருப்பு உசிலி தான் பண்ண போகிறோம். சாதாரணமாக நம்ம பருப்பு உசிலி அப்படின்னாலே பீன்ஸு, கொத்தவரங்காய் இதில் எல்லாமே பண்ணுவோம். அவரைக்காயில் கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி கொத்தவரங்காய் வச்சு தான் செய்ய போகிறேங்க. இந்த கொத்தவரங்காயில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குங்க. அதுவும் நரம்புக்கு ரொம்பவே வலு சேர்க்கக்கூடியது இந்த கொத்தவரங்காய். நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த கொத்தவரங்காய் பருப்பு உசிலி எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைக்கி செய்ய போகிற கொத்தவரங்காய் பருப்பு உசிலிக்கு நான் ஒரு 200 கிராம் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு மேல் பகுதி அதே மாதிரி காம்பு பகுதி ரெண்டையுமே நறுக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த பருப்பு உசிலிக்கு துவரம்பருப்பு 25 கிராம், கடலைப்பருப்பு 25 கிராம் எடுத்து ஊற வச்சா போதும். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். ரெண்டுமே 50-50 கிராம் போட்டிருக்கேங்க. இந்த ரெண்டு பருப்புமே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேங்க. 1 மணி நேரம் ஊறினாலே போதும். 2 மணி நேரம் ஊறினாலும் தப்பு கிடையாது. இப்போ காய் நறுக்கிட்டேங்க. இப்போ பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பருப்பு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் இதில் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகா காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 மிளகா தான் சேர்க்குறேன். கிள்ளி சேர்த்தா சீக்கிரம் அரைபட்டுரும். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் இந்த அளவுக்கு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அரைக்கிறதுக்கு அந்த பருப்பில் இருக்கிற ஈரத்தன்மையே போதுமானதுங்க. இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் தடவுனா போதும். இந்த மாதிரி வடையாக தட்டிட்டு 4 தட்டுலேயும் வச்சுக்கலாம். சும்மா அப்படியே உதுத்தி விட்டு வேக வைக்கலாம். இப்போ இது இட்லி பானையில் வேக வைக்க போகிறேங்க. இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ இந்த பருப்பு கலவையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே நல்லா வெந்துருங்க. இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், வெந்தது பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். என்ன தான் நம்ம கையில் உதுத்தி விட்டாலும் மிக்சி ஜாரில் அரைச்சா தான் நல்லா தூளாக வரும். பல்ஸ் மோடில் போட்டு ஜஸ்ட் ஓட்டி எடுத்துக்கோங்க. மீதி உள்ள உசிலியை நான் நைட்டு அடை தோசை மாவில் கலந்துட்டு செஞ்சேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை அரைக்கும் போதும் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ காயை வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இதிலே காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காய் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி வாணலியிலையும் நம்ம வேக வைக்கலாம். இல்லைனா குக்கரில் லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இதே மாதிரி ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நான் இன்றைக்கி வாணலியில் வேக வச்சுருக்கேன். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. இடையில அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டேன். மறுபடியும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றின காய் வேகிறதுக்கு. ஒரு சிலர் கொத்தவரங்காய் வாயுன்னு சொல்லிவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிருவாங்க. நான் வடிக்க மாட்டேங்க. அதனால் அப்படியே தான் வச்சுருவேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சமாக விட்டால் போதும். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சுருக்க கொத்தவரங்காயை இதில் சேர்த்துடலாங்க. இதோடையே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பு கலவையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உசிலி நான் கொஞ்சம் மீதி வச்சுருந்தேன், ஆனால் அதையுமே இப்போ ஃபைனலாக சேர்த்துட்டேங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேங்க. அதாவது நம்ம பருப்பு அரைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், காய் வேகும் போதும் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம தேவைன்னா பார்த்துட்டு ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா 2 நிமிஷம் அடுப்பை குறைச்சி போட்டு பெரட்டி இறக்கியாச்சுங்க. இப்போ நம்மளோட கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு உசிலியெல்லாம் செய்கிறது இவ்வளோ ஈஸியான்னு நினைக்கிற அளவுக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த பருப்பு உசிலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு. நம்ம துவரம் பருப்பு கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊறியாச்சுன்னா தண்ணி வடிச்சிட்டு அதை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அதை ஆவியில் வேக வச்சு குறை குறைப்பாக அரைச்சிட்டு டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இந்த கொத்தவரங்காய் பருப்பு உசிலி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி கொத்தவரங்காய் பருப்பு உசிலி வந்து நம்ம புளிக்குழம்பெல்லாம் செய்கிற அன்றைக்கி செய்யலாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு தான். நல்லா அந்த பெருங்காய மணத்தோட அந்த பருப்பெல்லாம் சேர்ந்து கொத்தவரங்காயில் வெந்து ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.